அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வாழ்க்கையில் வளம் பெற, தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி குவிய நாளை சனிக்கிழமை வரும் திருவோண நட்சத்திர நாளில் நான் சொல்லும் இந்த அற்புதமான எளிய சூட்சமத்தை காலை மாலை கண்டிப்பாக செய்யுங்கள். பெருமாளின் அருளால் நிச்சயம் அது உங்களுக்கு சாத்தியமாகும். ஒரு அன்பு தகவல், வரலட்சுமி விரதம். இந்த வருடம் வரலட்சுமி பூஜை 8/8/2025 அன்று நீங்கள் செய்ய வேண்டும். விரதம் இருந்து, விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் கூட செய்யலாம். இந்த வருடம் வரலட்சுமி தாய்க்கு நாம் மூலிகை கலசம் கட்டி வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் ஐஸ்வர்யங்கள் நம் குடும்பத்தை தேடி வரும். அந்த கலசம் எப்படி கட்டணும், வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கேட்டு பயன்பெறுங்கள். வரலட்சுமி மூலிகை கலச செட்டு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வருடம் சொல்ல வேண்டிய மந்திரம், அம்மன் ஊஞ்சல் பாட்டு உள்பட அனைத்தும் உங்களுக்கு இந்த வருடம் பிரத்யேகமாக சொல்லித்தரப்படும். 12/7/2025 ஆணி 28 சனிக்கிழமை. நான் சொல்லும் இந்த எளிய சூட்சமத்தை காலை மாலை இரண்டு வேளையும் செய்யணும். காலையில் எந்த நேரத்தை செய்யலாம்? காலையில் 7:45லேருந்து 8:45 அல்லது காலை 10:45லேருந்து 11:45. மாலை செய்கிறது மாலை 5:30லேருந்து இரவு 11:30க்குள்ளே எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் 3 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். அந்த 3 தீபத்திலையும் நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வடக்கு திசை நோக்கி நின்று ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக அப்படிங்கிற இந்த அற்புதமான மந்திரத்தை 108 முறை சொல்லணும். 108 முறை சொல்லிட்டு தூபதீபம் காட்டிட்டு உங்க பிரார்த்தனையை நிறைவு பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் மாலையும் 3 தீபங்கள் வடக்கு திசை, நீங்களும் வடக்கு திசை, ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை 108 முறை. திருவோண நட்சத்திரம் இருக்கின்ற அன்னைக்கு, அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் மகா சக்தி வாய்ந்த நாள், சரிங்களா? இதை செய்யறதுனால உங்க வாழ்க்கை வளம் பெறும், உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையுடன் பயணம் செய்யும். ஒருவேளை உங்களால் பூஜை செய்ய முடியல, மாதவிலக்கு தொந்தரவுல இருக்கீங்க அல்லது வேற ஏதாவது தொந்தரவுல இருக்கீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள மட்டுமாவது ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து ஒரு 108 முறை மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, தப்பே கிடையாது. பூஜை அறைக்கு போக வேண்டாம், ஆனால் மனசுக்குள்ள சொல்லலாம். ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. அற்புத மந்திரம் சொல்ல சொல்ல பெருமாளின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்று ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவலை தொடர்ந்து தந்து கொண்டு இருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோம். இந்த அன்னதான சேவைக்கு நிதி திரட்ட நம்ம சக்தி வாய்ந்த ஒரு தீப எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளை சேர்த்து 90 மணி நேரம் ஊற வைத்து இந்த தீப எண்ணெய் தயாரிக்கப்படுகின்றது. வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்படுகின்றது. இந்த தீப எண்ணெய் வாங்கும் பொழுது அந்த மாதம் விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரமும் குங்கும பிரசாதமும் வழங்கப்படும். இந்த தீப எண்ணெய் வாங்குவதன் மூலமாக நீங்களும் எங்கள் அன்னசேவா குழுவுக்கு பங்களிப்பு தரலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மருத்துவர் பதில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.